வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரகுமார திசாநாயக்கவிற்கு மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் விசேட செய்தி. ஊடகங்களின் கேள்விகளுக்கு அரச அதிகாரிகளை உட்படுத்தப் போவதில்லை, ஜனாதிபதி உறுதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான அறிக்கையை கண்டுபிடிக்குமாறு கோரும் நாமல். சட்டத்தரணியின் சாரதியிடம் மன்னிப்பு கோரிய போலீசார், யுக்திய நடவடிக்கையில் அத்துமீறல். கொழும்பில் முக்கிய சந்திப்பில் ரணில் ஆதரவு தரப்பினர். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் பெண் ஒருவர் கைது. இந்திய கடற்தொழிலாளர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் போராட்டம். 24 மணத்தியாலங்களுக்குள் இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்ட வீழ்ச்சி. தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு பிரித்தானியாவின் மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த முக்கியமான தருணத்தில் இலங்கைக்கு வழிகாட்டுவதில் சாத்தியமான அனைத்து வெற்றிகளையும் வாழ்த்துவதாகவும் கூறியுள்ளார். புதிய ஜனாதிபதியின் கீழ் இங்கிலாந்துக்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்கனவே உள்ள நெருங்கிய உறவு மேலும் ஆழமடைவதை காண்போம் என மன்னர் சார்ல்ஸ் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். COP29 மாநாடு நெருங்கி வருவதால் நமது சமுத்திரங்களை பாதுகாக்கவும் பல்லுயிர்களை பாதுகாக்கவும் காலநிலை அபாயங்களை சமாளிக்கவும் நமது நாடுகள் கூட்டாளிகளாகவும் நவீன கொமன்வெல்த் உறுப்பினர்களாகவும் இணைந்து செயல்பட முடியும் என்று நான் நம்புகின்றேன் என அவர் கூறியுள்ளார். இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் அவர்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கையளிக்கப்பட்ட கடிதத்தில் சார்ல்ஸ் மன்னரின் இந்த செய்தி தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசு அதிகாரிகளை ஊடகங்களின் கேள்விகளுக்கு உட்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். மாறாக அரசு அதிகாரிகளின் கௌரவத்தை நிலைநிறுத்தி அவர்களின் அர்ப்பணிப்பை பொதுமக்களுக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திறமையான குடிமக்களை மையமாக கொண்ட பொதுச்சேவையை உருவாக்குவதில் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் அரசு ஊழியர்களுக்கு தாம் ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த ஆட்சியில் இருந்ததை போலன்றி மக்கள் நலனுக்காக செயற்படும் அரசு அதிகாரிகள் இனி அரசியல் பழிவாங்கல்களுக்கு ஆளாக மாட்டார்கள் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். மேலும் விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக நேற்று பதவியேற்றதன் பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடனான சந்திப்பின் போதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பழைய அரசியல் கலாச்சாரத்தை நிராகரித்து புதிய அரசியல் திசையில் பொதுமக்கள் நம்பிக்கை வைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போனமை குறித்து விசாரணை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக இந்த தாக்குதல்கள் தொடர்பாக இங்கிலாந்தின் சேனல் 4 வெளியிட்ட குற்றச்சாட்டுக்களை ஆராய்ந்த அறிக்கையை காணவில்லை என கொழும்பு உயர்மறை மாவட்டத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் சிரில் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பிலேயே நாமல் ராஜபக்ஷ தமது கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் கண்டுபிடிப்புகள் குறித்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போயுள்ளமை என்பது கவலையளிக்கும் விடயமாகும். இது உண்மையாக இருந்தால் அரசாங்கம் உடனடியாக அதனை கண்டுபிடித்து பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுக்திய போதைப்பொருள் ஒழிப்பு சோதனையொன்றின் போது அத்துமீறி நடந்து கொண்ட சம்பவம் குறித்து சட்டத்தரணியொருவரின் சாரதியிடம் போலீசார் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு உச்ச நீதிமன்றத்தில் இன்று இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, சட்டத்தரணியொருவரிடம் சாரதியாக பணியாற்றும் களுத்துறையைச் சேர்ந்த செல்வராஜ் ராஜபாண்டி என்பவர் கடந்த ஜனவரி 16ஆம் திகதி நீர்கொழும்பு பகுதிக்கு சென்றுள்ளார். அவர் திரும்பி வரும் வழியில் சிவில் உடையில் மோட்டார் சைக்கிளில் வந்த போலீசார் ராஜபாண்டி செலுத்தி வந்த காரை வழிமறித்து அவரை இறக்கி கைகளில் விலங்கு மாட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் அவரது கையொன்றில் பச்சை குத்திய அடையாளம் உள்ளதா என்று பரீட்சித்து பார்த்த பின்னர் அவ்வாறான அடையாளம் இல்லாத நிலையில் தாம் தவறான நபரொருவரை கைது செய்துள்ளதாக தெரிவித்து அவரை விடுதலை செய்துள்ளனர். இந்த சம்பவம் தனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்து ராஜபாண்டி உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அது குறித்தான வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்ற நீதியரசர்களான பிரீத்தி பத்மன் சூரசேன, அசல வெங்கப்புலி, மஹிந்த சமயவர்த்தன ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சம்பவத்துடன் தொடர்புடைய நீர்கொழும்பு போலீசார் ஐவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தமது தரப்பில் நடைபெற்ற தவறுக்கு முறைப்பாட்டாளரிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருவதாக அறிவித்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கிய ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் களமிறங்கவுள்ள கூட்டணி மற்றும் சின்னம் தொடர்பில் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்திலேயே இந்த பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்தன. இதன்போது பொது சின்னமாக எரிவாயு சின்னத்தை பயன்படுத்துவது குறித்து தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதியை புதிய ஜனநாயக முன்னணி கோரியிருந்தது. இந்த கோரிக்கைக்கு அமைய தேர்தல் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ள நிலையிலேயே புதிய ஜனநாயக முன்னணியாக எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் களமிறங்குவதற்கு இந்த தரப்பினர் இணக்கம் தெரிவித்துள்ளனர்.
அந்த வகையில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தரப்பினர் உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளித்த தரப்பினர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் இந்த கூட்டணியில் கீழ் களமிறங்க உள்ளனர். இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயும் விசேட கூட்டம் இன்று பிளவர் வீதியில் அமைந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. மன்னார் பேசாலை பகுதியில் உள்ள கடையொன்றில் இருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சுற்றிவளைப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மன்னார் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது குறித்த சிகரெட்டுகள் மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது 30 பாக்கெட் வெளிநாட்டு சிகரெட்டுகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட பொருட்களும் குறித்த பெண்ணும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக பேசாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டுள்ள இந்திய கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்கச்சி மடத்தில் இன்று குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள கடற்தொழிலாளர்களை உடனடியாக மீட்டுத் தர கோரி அவர்களின் குடும்பத்தினர் இதன்போது பல கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். தமிழ்நாடு ராமநாதபுரம் ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து சனிக்கிழமை கடற்தொழிலுக்கு சென்று எல்லை தாண்டியதாக கைது செய்யப்பட்ட 17 பேர் உட்பட முன்னதாக சிறைபிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள சுமார் 150க்கும் மேற்பட்ட கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இலங்கை கடற்படை வசமுள்ள நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 175க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மற்றும் நாட்டுப்படகுகள் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தி இன்று காலை முதல் தங்கச்சிமடம் வலசை பேருந்து நிலையத்தில் விசைப்படகு கடற்தொழிலாளர்கள் மற்றும் சிறையில் உள்ள கடற்தொழிலாளர்களின் உறவினர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கையின் ரூபாவின் பெறுமதி இன்று சற்று வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த ஒரு வருடத்திற்கு பின்னர் நேற்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை பெறுமதியானது 300 ரூபாவிற்கும் கீழ் பதிவாகியிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் அந்த பெறுமதி மீண்டும் 300 ரூபாவை அடைந்துள்ளது. இதன்படி இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ நாணய மாற்று விகிதங்களுக்கு அமைவாக அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி இன்று முறையே 291.94 ரூபாவாகவும் 301.16 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. எனினும் நேற்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி முறையே 290.30 ரூபாவாகவும் 299.35 ரூபாவாகவும் காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.